இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே? சொல்லுங்கப்பா. என்ன எதுவும் பேசாம அமைதியா இருக்கீங்க? சொல்லுங்க, இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஏமா இப்படி எல்லாம் பேசுற? இந்த பாரு, அப்படி இல்ல ஒண்ணு இல்ல பாத்துக்க.
வாயை நிறுத்துங்கப்பா. நீங்க இந்த விஷயத்தை யார்கிட்ட பேசக்கூடாது கேட்க கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தோம்ல, அதே மீறி நீங்க அங்க வந்து கத்தி சண்டை போட்டு போறீங்க. அங்க உங்க தங்கச்சி அதை ஏன் அத்தை அவங்களும் எனக்கு அடுத்த நிமிஷம் கல்யாணம் பண்ணி முடிச்சோம்னு ஒரே பிடிவாதமா இருக்காங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா சொல்லுங்க பாப்பா. இதெல்லாம் எப்படி தானே இருக்கு? சொந்த காசுல சூடிய வச்சு பாவலாம் அந்த மாதிரி இருக்கு. உங்ககிட்ட சொன்னது எனக்கு அப்படிதான் இருக்கு. சொந்த காசுல நானே சூடிய வச்சுற மாதிரி இருக்கு. ஏன்டா உங்ககிட்ட சொன்னனான்னு இருக்கு.
அது இல்லம்மா, நான் வந்து அங்க சண்டை போட்டுனா இந்த கல்யாணம் பேச்சு அவன் எடுக்க மாட்டான்னு நினைச்சேன். அதனாலதான் நான் வந்து அங்கே பேசின சண்டை போட்டேன். எனக்கு பெத்த அப்பங்கிற நான் அவசரோடு இருக்கீல, அவங்க மவளுக்கு நம்ம கல்யாணம் கட்டி வைக்கிறது தப்புன்னு சொல்லுவான்னு நினைச்சேன். ஆனா அவன் எனக்கு எதிராக இப்படி ஒரு சவால் விட்டு இந்த கல்யாணத்தை பண்ணணும்னு நினைப்பான்னா சத்தியமா எதிர்பார்க்கல பாத்துக்க.
உங்க தங்கச்சி எதுக்கு எடுத்தாலும் ஏட்டிக்கு போட்டிதான் பண்ணுவாங்க, அது உங்களுக்கு தெரியாதா? இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரர்ல இருந்து வர சொல்லிட்டாவோ, மார்கழி மாசம் வந்தாலும் பரவாயில்ல, மத்த மாசம் வந்தாலும் பரவாயில்ல, மாப்பிள்ளை முதல்ல வர சொல்லி பேசி முடிவு பண்ணியே தீரணும்னு முடிவே இருக்காவோ. அது மட்டும் இல்ல, அந்த பச்சைக்கிளி என்னைய பார்த்து எப்ப பார்த்தாலும் பாட்டு பாடிட்டே கிடக்கா. தீவிர பிடிச்சவன் என்னைய பார்த்தா அவளுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா கிடக்கா. எனக்கு கல்யாணம் முடிஞ்சு அந்த வீட்டை விட்டு விரட்டலான்னு ஒரு வெறியோட சிரிச்சிட்டு கிடக்காவோ. ஆனா நீங்க வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம வாயில வந்தபடி கண்டபடி நீங்க பாட்டு கத்தி விட்டு சண்டை போட்டு வந்தீங்க. இதுல எனக்கு தேவையா சொல்லுங்க பாப்போம். அந்த வீட்டுல நடக்கிற விஷயம் நான் எதுக்கு உங்ககிட்ட சொன்னேன்? அப்பெல்லாம் அங்க நடக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியணும்னு இருக்கான்னு சொன்னேன். ஆனா நீங்க இப்படி வந்து அங்க சண்டை போடுவீங்க நான் சத்தியமா எதிர்பார்க்கல. நீங்க நடக்கிற விஷயம் எல்லாம் அங்க எப்படி தெரியும்னு சொல்லி அவங்களுக்கு சந்தேகம் வந்து என்ன ஏதுன்னு விசாரிச்சா அப்புறம் நான் கையை களமா மாட்டிக்க மாட்டேனா? சொல்லுங்க பாப்பா, எதுக்குதான் உங்ககிட்ட சொல்லணும்னு இருக்கு.
நீ ஒண்ணு கவலைப்படாதம்மா, நான் உசுரோடு இருக்கிற வரைக்கும் உன்னைய ஒண்ணு ஆக விட மாட்டேன். இந்த கல்யாணத்தை நடத்தி விட மாட்டேன்.
ஐயோ எப்ப நீங்க ஆடியே புடுக்கோட அமைதியா இருந்தாலே போதும், எல்லாத்தையும் நானே பாத்துக்கிடுவேன். சும்மா ஆட்டையை கலப்புறேன் ஆட்டையை கலப்புறேன்னு நீங்க வந்து ஏதாச்சும் ஒரு குட்டையை குழப்பிச்சு போவாதீங்க. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். அவங்க என்ன பண்ணாலும் நான் எதுவும் பேசாம அமைதியா இருக்கணும், அதுக்கு என்ன காரணம்? எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா செய்யணும்ன்றதுக்காண்டி தான் வாயை பொத்திக்கிட்டு அமைதியா இருக்கேன். ஆனா அங்க நடக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியணும்னு வந்து சொன்னா நீங்க மறுபடியும் அங்கேயே போய் ஏன் இப்படி பண்றீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்டு சண்டை பிடிக்கிறீங்க. அவங்களுக்கு என் மேல கூடிய சீக்கிரம் சந்தேகம் வந்து என்னை செருப்பாலே அடிக்க போறது கன்ஃபார்ம், அது மட்டும் தெரிஞ்சு போச்சு.
இனிமேட்டு இப்படி நடக்காம பாத்துக்கிறோமா.
ஆமா, என்னத்த நடக்காம பாத்துக்கிறீங்க? இனிமேட்டு உங்ககிட்ட நான் வந்து சொன்னா தானே. இந்த பாருங்கப்பா, இனிமேட்டு உங்ககிட்ட நான் எதையும் சொல்ற மாதிரி கிடையாது, பர்மிஷன் கேட்கற மாதிரி கிடையாது. என்ன பண்ணணும்னு நான் பாத்துக்கிறேன். மாப்பிள்ளை வந்து என்னை புடிச்சிருக்குன்னு சொன்னா தானே கல்யாணம் நடக்கும். அந்த மாப்பிள்ளைய வர்ற மாப்பிள்ளைய ஓட ஓட வெட்டி அடிச்சு இந்த கல்யாணத்தை நடக்கூடாம பண்ண போறேன். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை அத்தனை முயற்சியை நான் எடுக்க தான் போறேன். நீங்க எதுவும் இதுல தலையிடாம இருந்தாலே போதும். அதை சொல்றதுக்காக தான் நான் வந்தேன். இந்த கல்யாண விஷயத்துல நீங்க உங்க காதையோ கண்ணையோ மூக்கையோ தலையோ விடாம இருங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரியா?
சரிம்மா சரி, இனிமேட்டு நான் எந்த விஷயத்தையும் தலையிட மாட்டேன்.
சரி அப்ப நான் வாரேன். இந்தா கோயிலுக்கு போற சொல்லிட்டு வந்திருக்கேன். அவளுக்கு எவ்வளவு சந்தேகம் வரதுக்கு முன்னாடியே நான் சட்டு புட்டுன்னு வீடு போய் சேரணும். ஏற்கனவே அந்த பச்சைக்கிளி எப்ப பார்த்தாலும் என்னைய ஒரு மாதிரி குறு குறு பார்த்துட்டே கிடக்கா. ஆயிரத்தெட்டு கேள்வி நோண்டி நோண்டி கேட்டுட்டே கிடக்கா. அவளுக்கு என்னமோ என் மேல சந்தேகம் வந்துருமோன்னு பயமா இருக்கு. அதனால நான் சட்டு புட்டுன்னு கிளம்புறேன், சரியா? உடம்பு பாத்துக்க.
சரிம்மா.
என்னாச்சு இவளுக்கு இப்படி படுத்து கிடக்காங்க? எப்போ இது வரல சோதாப்புல படுத்திருக்க மாட்டாங்களே, சாப்பிட கூட சாப்பிடாம இப்படி படுத்துட்டு இருக்காவளே. அத்தே அத்தே அத்தே, என்னாச்சு அத்தே? ஏன் ஒரு மாதிரி சோகமா படுத்து கிடக்கீங்க? சோறு கூட திங்காம கிடக்கீங்க, உடம்பு ஏதாச்சும் முடியலையா அத்தே? சொல்லுங்க அத்தே. அதெல்லாம் ஓடி இல்லாட்டி சும்மா தான் படுத்து கிடக்கேன். போ, பசிக்கல பாத்துக்க, பசி தான் நானே எந்திரிச்சு வந்து போட்டு சாப்பிட்டுக்கிறேன். நீ போ, நீங்களா சாப்பிட்டு போ, படுக்க போக, ரெஸ்ட் எடுக்க போக. எல்லாத்தையும் இப்படி பேசுறீங்க, நீங்க எப்ப இந்த மாதிரிலாம் பேச மாட்டீங்களே. என்னாச்சு அத்தை? ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க. உடம்புக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா வாட்ட சொல்லலாம், மனசுக்கு பிரச்சனை நான் யார்கிட்ட சொல்லுவேன்? மத்தவங்க கிட்ட சொன்னாலும் என் மனசுல இருக்கிறதுல புரிய போகுது. வேணாம் விடு. ஏன் அத்தை அப்படி பேசுறீங்க? மனசுல மாறி இருக்க அளவுக்கு நான் உங்களை பார்க்காமலே இருக்கேன், இல்ல உங்க மாவத்தே உங்களை பார்க்காம இருக்காரு சொல்லுங்க பாப்போம். நாங்க என்ன உங்களை நல்லா பாத்துக்காமலே இருக்கோம். ஏன் அத்தை இப்படி மனசுல பாரமா இருக்குன்னு சொல்லி பேசுறீங்க? நீயும் என் மாவனை நல்லா தான் பாத்துக்கிறீங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை. ஆனா என் மனசு என்னமோ தெரியல, சக்கரமா கிடக்கு பாத்துக்க. வருஷம் வருஷம் பொங்கல் தீபாவளி வந்துச்சா ராத்திரோட ராத்திரி என் மாவ ராதா நம்ம வீட்டுக்கு வந்துருவா. அதான பார்த்தேன், கூட இருக்கிற மகளோ மருமகளோ இவங்க கண்ணுக்கு தெரியல, எங்க இருக்கோ மகனை இவங்க கண்ணுக்கு தெரியுது போல இருக்கு. பொங்கல் சீரு தீபாவளி சீருடு என் மாமா வீடு தேடி போயிடும். ஆனா இந்த வருஷம் பொங்கல் வந்து அவன் வீட்டுக்கு வரல பத்தியா, ஒரு பால் போட்டு கூட அம்மா எப்படிமா இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, ஒரு பால் போட்டு கூட கேட்கல பாத்தீங்க. அத்தே, அவ பணதெல்லாம் மறந்து போச்சா என்ன? பெத்த அம்மா கூட பார்க்காம உங்க மேலே போலீஸ்ல கேஸ் கொடுத்து உங்க நகையை போலி நகையை மாத்தி வச்சு உங்களை ஏமாத்தி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி விட்டா. அதெல்லாம் மறந்துட்டீங்களா என்ன? பெத்தவங்க பிள்ளைகளை திட்டுதான் செய்வாங்க, அடிக்கதான் செய்வோம். அதே மாதிரிதான் பிள்ளைகளும் பெத்தவங்க கிட்ட கோச்சிக்கிறது பேசாம இருக்கிறதுலாம் சகஜேதான். ஏதோ அவன் தப்பு பண்ணிவிட்டாதே, அந்த நேரத்துல எனக்கு தான் கோவம் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லலையே. அவன் பண்ண தப்பு மறந்து விட்டு எம்மா நான் தப்பு பண்ணிவிட்டமா, என்னைய மன்னிச்சிருக்கமான்னு ஒத்து வாச்ச போட போட்டு பேசியிருந்தா என் மனசுல இருந்த பாரமே குறைஞ்சு போயிருக்குமே. ஆனா அவன் பெத்தவங்களும் மத்தவங்களும் ஒண்ணுன்ற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டா. என்னைய பத்தி ஒரு நாள் அவனை அக்கப்படாம கிடக்கா பத்தியா. ஆரம்பத்துல எவ்வளவு கோபா இருக்கான்னு தெரிஞ்சிருந்தோம். சரி நாள் மேல தன்னால நார்மல் ஆகி பக்கத்துல வந்துருவா, என்னைய பார்க்க வந்துருவான்னு நினைச்சேன். ஆனா அவன் சண்டை போட்டு போனதுல இருந்து ஒரு நாள் போன போட்டு பேசல பத்தியா. கொஞ்சம் கூட சமாதானம் ஆகாம இடுப்பு கோபமே கிடக்கா. நான் எப்ப பார்த்தா நாம தான் கோபமா இருக்கணும், தப்பெல்லாம் அவ மேல வச்சுக்கிட்டு என்னமோ நாம தப்பு செஞ்ச மாதிரி அவ பேசுறா. நீங்களும் அதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. விட்டுட்டு வேலையை பாருங்க அத்தை. சொல்ல மாட்டேன். இது மட்டும் தீபாவளிக்கு பலகாரம்லாம் செஞ்சு போய் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல, பொங்கலுக்கு புடவை கொடுக்க வேண்டிய வேலை இல்லைன்னு நீ அப்படி வேண்டாம்னு சொல்லுதியோ? ஐயோ ஏன் அத்தை அப்படி பேசுறீங்க? உங்க மவளுக்கெல்லாம் நாங்க வடிச்சு கொட்டாமலே இருந்தோம். இல்ல அவ வந்தா நான் ஒரு வேலையும் செய்யாம உட்காந்துருக்கலாம். சும்மா கிட்ட எதுவும் பேசாதீங்க. என்னதான் வடிச்சு கொட்டினாலும் வேலை செஞ்சு போட்டாலும் கடைசியில வீட்டு விட்டு போகும்போது என்னையே குறை சொல்லி தானே போறேன். அதனால நான் பொறுத்துக்கிட்டு அமைதியான கிடைக்கேன். பெத்த அம்மா வேணா கூட பிறந்த அண்ணன் தம்பி வேணும்னே அவளுக்கு பாசம் இருந்தா அக்கறை இருந்தா தன்னால அவளே தேடி வருவா, பார்க்க வருவா. அதை விட்டுவிட்டு நாம அவளை நாடி போகணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. அப்படிப்பட்ட தலையெழுத்து கிடையாது. சும்மா கட்டி அவளை நினைச்சு பேசாதீங்க அத்தை. நீங்க மட்டும் இப்படி பேசுற விஷயம் உங்க மகனுக்கு தெரிஞ்சா சும்மா இருக்க மாட்டாரு தெரியுமில்ல. உங்க மகனை பார்க்க போறேனே நீங்க மறுபடியும் போனீங்கன்னு வச்சுக்கீங்க, அதோட உங்க மகன் பொல்லாதோட ஆயிப்படுவாரு. அவ்வளவு ஏன் நானே செம கோவத்துல ஆயிப்படுவ சொல்லிவிட்டேன். நம்மளோட ஒட்டு வேணா ஒரு வேலை சொல்லி நம்மள ஒதுக்கி சொல்லிவிட்டு ஓட்டவ தானே அவன். உங்களையே போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சா. இதெல்லாம் மறந்துட்டீங்களா என்ன? இந்த ஊர் உலகமே உங்களை பார்த்து தப்பா பேசல, அதுக்கெல்லாம் காரணம் யாரு? உங்க மாவ தானே. சும்மா சும்மா அவளை நினைச்சு பேசாதீங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க அத்தை. நீ ஈஸியா சொல்லிவிட்ட. பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரிதட்டி. பிள்ளைங்க என்னதான் தப்பு பேசினாலும் எங்களுக்கு ஒரு வாய் சோறு போடலனாலும் அவங்க நல்லா இருக்காங்களா சாப்பிட்டாங்களான்னு நினப்பு தான் எங்களுக்கு இருக்கு பாத்துக்க. பிள்ளைங்களை பெற்று வளர்த்து கடைசி காலத்துல நமக்கு கஞ்சி ஊத்தலனா கவலை இருக்குதான் செய்யும். நாம எப்படி எல்லாம் பார்த்தோம், எப்படி எல்லாம் வளர்த்தோம், நம்ம பிள்ளை நம்மள வேணாலும் ஒதுக்கி வச்சுட்டு போத நினைச்சு உட்காந்து அழுதான் செய்யும். ஆனா பிள்ளைங்க வளர்க்கறது எதுக்காக? நாம கடைசி காலத்துல நமக்கு சோறு போடுறதுக்காக பிள்ளைங்களை வளர்க்குறோம் இல்ல. நம்ம பிள்ளைங்க நல்லபடியா எங்க இருந்தாலும் நல்லபடியா இருக்கணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும் தான் உட்காந்து ஒவ்வொரு நாளும் அதான் ஆண்டவன வேண்டிக்கிட்டு கிடக்க பாத்துக்க. என் வேதனை எல்லாம் எப்படி தெரியும் சொல்லு? உன் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா உன்னால தாங்க முடியுமா? பத்திர அடிச்சுட்டு ஓடுறல. அதே மாதிரி தாட்டி என் பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா என்னால தாங்க முடியாது. என் மாமா ஒரு வார்த்தை கூட பாடுபட்டு என்கிட்ட பேசலையான வேதனை எனக்கு உள்ளுக்குள்ள இருக்குதான் செய்யுது பாத்துக்க.
ராணி,
என்னமோ அத்தை, நான் வந்து தரல உங்க மாவன். மத்த விஷயம் எல்லாம் நீங்க உங்க மாமன்கிட்டே பேசிக்கிடுங்க. நீ ஆச்சு உங்க மாமனாச்சு, நான் இதுல குறுக்க வரல சாமி. வாங்கங்க வாங்க.
என்னாச்சு ராணி? அம்மாவை சாப்பிட கூட்டிட்டு வரேன்னு சொன்ன, ரொம்ப நேரம் ஆச்சு வரலையே, என்னாச்சு தெரியலையே தான் வந்தேன். காலையில இருந்து அம்மா வர சாப்பிடலன்னு சொல்லிட்டே கிடந்தீங்க.
ஆமாங்க, அந்த அநியாயத்தை நீங்களே கேளுங்க. உங்க அம்மா சோகமா இருக்காவோ. எதுக்காக தெரியுமா? அவங்க மாவ பொங்கலுக்கு வரலையா, அதனாலதான் சோகமா இருக்காவோ.
ஏம்மா என்னம்மா இது ராணி சொல்றதுல உண்மையா? ராதாவை நடிச்சு வேதனைப்பட்டு கிடக்கீங்களா? சொல்லுங்கம்மா.
அடே உலக உள்ளது தானே சொன்னேன். உன் தங்கச்சி வருஷம் வருஷம் ஒரு நல்ல விசேஷம் நம்ம வீடு தேடி வருவா. இந்த வருஷம் வரவே இல்லை பத்தியா? ஒரு போர் பண்ணி கூட பேசலையாட்டா.
அவள ஒரு பிள்ளைக்கு தாயவா? சை, நன்றி கெட்ட நாய். அண்ணன் தம்பி நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறது கடுகா, அண்ணன் தம்பி கஷ்டப்பட்டாலும் நமக்கு இஷ்டப்படுறதுலாம் வாங்கி கொடுக்கானே அப்படின்னு ஒரு எண்ணமாவது அவளுக்கு கடுக்கா சொல்லி பாப்பா. பிசாசு பிசாசு, அவ பீராஞ்சுக்கிட்டு போறதுலயே கணக்கா பாத்துக்க. வந்தானா ராணியோட பீரோல கிடக்குற பட்டு போற புராஞ்சி எடுத்துட்டு போவா. போதா குறைக்கு வீட்டுல கிடக்க மளிகை சாப்பாடு பேக் பண்ணி எடுத்துட்டு போவா. நீங்களும் அவளுக்கு என்னென்னலாம் எடுத்து கொடுத்துருக்கீங்க, அந்த நன்றியெல்லாம் அவளுக்கு கணக்கா பாத்தீங்களா? நன்றி கட்ட நாய், அவளை பத்தி பேசாதீங்கம்மா. அப்புறமேட்டுக்கு நான் மனுஷனா இருக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன்.
ஏன்டா அப்படி பேசுற? ஆயிரம் இதெல்லாம் உன் தங்கச்சி கூட பிறந்த பருப்பு ஒரே ரத்தம் பாத்துக்க. உங்க அப்பா ஸ்தானத்துல இருந்துகிட்டு அவளுக்கு வேற இடத்துல நீ தான் அவளுக்கு செய்ய பாத்துக்க. நான் உசுரோடு இருக்கும்போது என் பிள்ளைங்க நீங்க அப்படி என் கண்ணு முன்னாடி மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டீங்களே. ஒரு வேளை நான் செத்ததுக்கு அப்புறம், நான் கண்ணு முடியதுக்கு அப்புறம் ராதாவுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யாம இருந்துடாதடா. நாங்க கண்ணு முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அப்பா இல்ல அம்மா இல்ல அண்ணன் இருந்தா நமக்கு ஒண்ணும் செய்யல நினைச்சா அவ ரொம்ப வருத்தப்படுவா பாத்துக்க. வருஷம் வருஷம் அவளுக்குன்னு செய்ய வேண்டியதை நீங்க கரெக்டா செஞ்சிருக்கடா.
அதுக்கு வாயை முடிக்கிட்டு அவன் அமைதியா இருக்கணும். வாய்க்கு வந்தபடியில பேசக்கூடாது. மரியாதை இல்லாம வயசுல மூத்தவனு கூட நினைப்பு இல்லாம வாடா போடான்னு பேசிட்டு போறாள். அப்போ அவளுக்கு வருஷம் வருஷம் நாங்க செய்யறதெல்லாம் செய்யணுமோ? எல்லாத்தையும் வேணும், நல்லபடியா இருக்கணும்டா. அவன் வாயை முடிக்கிட்டு நல்லபடியா இருக்கணுமா? சும்மா கட்டி நீங்க பேசிட்டு கிடக்காதீங்க. என் பொண்டாட்டி பாருங்க, அவன் இடத்துல வேற யாராச்சும் ஒரு பொண்ணு இருந்தா கண்டிப்பா இது மாதிரி எதுவும் செஞ்சா இருக்க மாட்டா. அன்னைக்கோ அவளை அடிச்சு விரட்டி இருப்பா. நாத்தனாருக்கெல்லாம் நாமே கொடுக்கணும்னு சொல்லுவா. இந்த பாருங்க, நாத்தனார் நல்லா இருந்தா நாம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ராணி அடிக்கடிக்கு சொல்லிட்டு கிடப்பா. இப்போ இந்த வீட்டுல பிறந்த போல நம்ம அவளை சிக்கத்துல விட்டுறக்கூடாதுங்க, அவளுக்கு வேணுன்றதுலாம் நாம தான் செய்யணும், நீங்க தான் செய்யணும்னு அவன் அடிக்கடிக்கு சொல்லுவா. அவன் மனசுல யாருக்கு வர சொல்லுங்க பாப்போம். அப்படியே பட்டவளை பார்த்து அவன் அவ்வளவு கேவலமா பேசிட்டு போறான். இதுல எங்களை மறக்க சொல்றியா மன்னிக்க சொல்றியா சொல்லுவா.
தப்பு தாண்டா. அவ ஒரு பைத்திய காட்சி, என்ன பேசுறா யாருக்கிட்ட என்ன பேசுற அப்படின்னு தெரியாம வாய்க்கு வந்து முடியல பேசிடுவா. அதுக்கப்புறம் மாட்டிக்கு உட்காந்து தான் யோசனையா பண்ணுவா.
பாதம் நிறுத்துமா, சும்மா அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத. இந்த மாதிரி ஒழுங்கு பண்ண வந்து சாப்பிடு. அவளை நினைச்சுக்கிட்டு வியாதனை பண்ணிக்கிட்டு சாப்பிடாம கிடந்தீனா அப்புறம் இந்த வீட்டுல நாங்க வரவே மாட்டோம், எங்கன்னா போயிடுவோம் பாத்துக்க.
ஏடா இப்படி பேசுற?
பின்ன போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம ரெண்டு பேரையும் ஏற வச்சாலே இறங்க வச்சாலே அதெல்லாம் மறந்து விட்டியா? என்ன பேச்சு பேசலாம், நீங்களா நல்லா இருக்க மாட்டேங்கிற சாப்ப வர விட்டுட்டு போறா. அவளை ஒரு தங்கச்சியா சொல்லு பாப்போம். நாம நல்லா இல்லை, நம்ம அண்ணங்காரன் நல்லா இருக்கட்டும்னு ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கா சொல்லு. வாம பேசாம அமைதியா. இன்னொரு முறை ராதான்னு பியார் இந்த வீட்டுல எடுத்தீங்க அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் பாத்துக்க. அவளை பத்தி நடக்கிறத விட்டுட்டு ஒழுங்கு பண்ணி வந்து சாப்பிடு பாபா. ராணி, எனக்கு பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை. யாரு வீட்டுல சாப்பிடறாங்களோ சாப்பிடலையோ எனக்கு எடுத்து வை வா.
அவங்க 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 பக்கத்துல இருக்கிற நியாயத்தை பேசிட்டு போறீங்க. ஆனா நான் பெத்த மனசு என் பிள்ளைய பத்தி நினைச்சு தவியா தவிக்குது. அவ தப்பு பண்ணியிருந்தாலும் அவ என் வயித்துல பிறந்தவ தானே. அவளை சீக்கிரத்துல நான் எப்படி வேண்டான்னு ஒதுக்கி வச்சிட முடியும்? இந்த வேதனை எனக்குள்ள இருக்குது. ஏன்னா அந்த கடவுள் எனக்கு இப்படி ஒரு சோதனை கொடுக்காரா தெரியலையே. நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பார்த்துங்க, எல்லாரும் மன்னிச்சுக்கிடுங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எனக்கு சுத்தமாக உடம்பு முடியல, வாய்ஸ்லாம் ஒரு மாதிரியா இருக்கும், கோல்டு பிடிச்சிருக்கு, மூக்கெல்லாம் அடிச்சு கிடக்கு, வீடியோவே சுத்தமாக எடுக்க முடியல பார்த்துங்க. அப்படி இருந்தால் நேற்று தான் வீடியோ போட முடியல. நம்ம சொந்தங்களாம் காத்து கிடைக்கீங்களேன்னு தான் இன்னைக்கு நான் வீடியோ கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. நாளைக்கு மறி குழந்தை மாப்பிள்ளை பார்க்குறோம்ல, அந்த ஃபங்க்ஷனோட வீடியோ நான் போட்டுறேன், கொஞ்சம் நல்லாவே போட்டுறேன் சரிங்களா? இன்னைக்கு கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் மொக்கையாக தான் போட்டுருக்கேன்னு எனக்கே தெரியும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. நாளைக்கு கண்டிப்பாக போடுறேன். அது மட்டும் இல்லை, இப்போ நாங்கள் வந்து சென்னையில் கிடக்கோமா, என் வீட்டுக்காரர் வேலை ஒசூரில் வேலை கிடைச்சிருக்கா, அதனால இங்கிருந்து நாங்கள் அங்கே வீடு மாற போகிறோம் இந்த மாதம் எண்டிங்கில். அதுக்கான வேலையை ஏற்பாடையும் போயிட்டு கிடக்கு. பிள்ளைய ஒத்தியில வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றும் எடுத்து யார் கட்டுறதுக்கு எனக்கு உடம்பு முடியல பார்த்துக்குங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கூட சீக்கிரம் நம்ம இந்த சென்னையிலேருந்து ஒசூர் போனதுக்கு அப்புறமாட்டிக்கு அதுக்கப்புறம் நம்ம வீடியோ கொஞ்சம் நல்லா போட ஆரம்பிச்சிருவோம் சரிங்களா? ஒசூர்லேருந்து யாராச்சும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல ஹாய் அப்படின்னு சொல்லிடுங்க சரிங்களா நண்பர்களே? அந்த அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? போயிட்டு வரேன்.